அணிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். ஒரு காலத்தில் தமிழில் தனியான அணியிலக்கணம் இருந்ததில்லை. கி. பி. நான்கு ஐந்தாம் நூற்றாண்டு முதல் அணியிலக்கண ஆராய்ச்சி தோன்றி வளர்ந்தது எனலாம். இக்காலங்களில் தோன்றி பின்னாளில் அருகிப்போன சில அணியிலக்கண நூல்கள் பற்றிய குறிப்புகளை பிந்தைய உரையாசிரியர்கள் தம் உரைகளிடையே எடுத்தாள்வதிலிருந்து தெரிய முடிகின்றது. அவற்றுள் ஒன்று அணியியல் என்பதாகும். யாப்பருங்கல நூல் உரையிலும் நேமிநாத உரையிலும் அணியியல் என்னும் பெயர் சுட்டப்படுகின்றது. உருவகம் ஆதி விரவியல் ஈரா வரும் அலங்காரமும் என்னும் யாப்பருங்கலச் சூத்திர உரையில் அதன் உரைக்காரர் இருபத்தேழு அணிகள் கூறி அவை அணியியலுள் கண்டுகொள்க என்று எழுதுவார். இவர் குறிப்பிடும் அணியியல் முன்னாளில் இருந்து பின்னாளில் அழிந்துபட்டிருக்க வேண்டும். பேராசிரியர் காட்டும் அணியிலக்கணம். தொல்காப்பிய மரபில் நூற்றி எட்டாம் சூத்திர உரையில் ஓர் அணியிலக்கணத்தை குறிப்பிட்டு அதனின்று மூன்று சூத்திரங்களை எடுத்துக்காட்டுவார் பேராசிரியர். ஒரு சூத்திரம் தன்மை உவமை உருவகம் தீவகம் பின்வரு நிலையே முன்ன விலக்கே வேற்றுப்பொருள் வைப்பே வேற்றுமை எண் என்றாங்கு எண்வகை இயல் செய்யுளுக்கு அணியென மையறு புலவர் வகுத்துரைத்தனரே என அணிகள் எட்டு என்று கூறுகின்றது இவ்வணி. இவ்வணிப் பெயர்கள் தண்டி அலங்காரத்துள் காணப்படினும் அஃது ஏற்ற செய்யுளுக்கு அணி ஏழைந்தே என முப்பத்தைந்து அணிகள் கூறுவதால் பேராசிரியர் குறிப்பிடுவது தண்டி அலங்காரத்தை அன்று என்பது தெளிவு. பேராசிரியரோ நூற்பெயரைக் குறிப்பிடவில்லை. எனவே இந்நூல் தண்டி ஆசிரியர் காலம் வரையிலிருந்து பின்னர் வழக்கு வீழ்ந்திருக்க வேண்டும் என ஊகிக்கலாம். அணியியல் என்னும் பெயரை சிலப்பதிகார உரையாசிரியரான அடியார்க்கு நல்லாரும் குறிப்பிடுகின்றார்.